இன்னைக்கு அம்மா உங்களுக்கு இந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு அருமையான உளுந்தங்கஞ்சி செஞ்சு கட்டுறேன்ப்பா. எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அம்மா வந்து உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து. இதுல இருந்து ஒரு கப் எடுத்துக்கிடுவோம். கடாயில வந்து இந்த உளுந்தை போட்டுக்கிடுவோம். கழுவி அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பச்சரிசி போட்டுக்கிடுவோம். இதையும் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டு சுக்கு போட்டுக்கிடுவோம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஜாரில் போட்டுக்கிடுவோம். பவுடராக்கியாச்சு. எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றிக்கிடுவோம். பவுடரை இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அந்த மாவை இதில் போட்டுக்கிடுவோம். தேங்காய் பூ போடுறேன். இது போட்டுக்கிடுவோம். பனங்கற்கண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். பாரம்பரியமான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருப்போம், நல்லா எனர்ஜியாகவும் இருப்போம். மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. அம்மாக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.